திருமுலைப்பால் உற்சவம் மிகவும் சிறப்பான உற்சவம். இது திருஞான சம்பந்த பெருமானுக்கு உமையம்மை ஞானப்பால் ஊட்டிய அந்த வரலாற்று நிகழ்வு விழா. இது என்றைக்கு நடக்கிறது என்பது பலருக்கு தெரியாது. அதனால் இது இங்கே வந்து பதிவிடுகிறேன். சீர்காழி திருத்தலத்திலே அங்கே பிரம்மோற்சவம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த உற்சவ விழா 14/4 ஞாயிற்றுக்கிழமை ரிஷப கொடியேற்றி காலை 8, 8:30 மணிக்கு தொடங்கி நடக்கிறது. மறுநாள் அதாவது 15ஆம் தேதி 15/4/24 திங்கட்கிழமை முற்பகலிலே இந்த திருமுலைப்பால், அதாவது அம்பிகை கறந்து ஞானசம்பந்தருக்கு ஊட்டக்கூடிய ஒரு பெருவிழா நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக அங்கே நடைபெறும். மக்கள் எல்லாம் அவ்வளவு சுற்றுப்புற கிராமங்களிலிருந்தும் பல்வேறு திருத்தலங்களிலிருந்து அடியார் பெருமக்கள் எல்லாம் கூடி மிகவும் சிறப்பாக நடைபெறக்கூடிய, ஆண்டுதோறும் நடைபெறக்கூடிய அந்த விழா. அது என்ன ஒரு காரணம் என்றால், எந்த காரணத்திற்காக திருஞான சம்பந்த பெருமான் இங்கே பூமியிலே சிவபெருமான் திருவருளால் அவதரிக்க செய்யப்பட்டாரோ அந்த காரணத்தை, அந்த பணியை வந்து தொடங்குவதற்கு ஒரு 3 வயது நிரம்பியவுடன் ஒரு திருவிளையாடலை நிகழ்த்தி தந்தை அங்கே நீராடச் செல்லும் பொழுது நானும் வருகிறேன் என்று இந்த குழந்தை அடம்பிடிக்க தந்தையார் வேறு வழியில்லாமல் அழைத்து சென்று கரையிலே அமர்த்தி விட்டு அங்கே நீராடி அகமருடம் என்ற தண்ணீரில் மூழ்கி சில நிமிடங்கள் செய்யக்கூடிய அந்த மந்திரத்தை அவர் ஓத வேண்டியிருக்கிறது. அதை விரும்புகிறார். அங்கே மேலே அங்கே சிகரத்தை பார்த்து அம்மையப்பரை குழந்தைக்கு காவலாக வைத்துவிட்டு அந்த தண்ணீரில் மூழ்கிறார். அது நீண்ட நேரம் தந்தை வரவில்லை. அப்பொழுது அவருக்கு முன் உணர்வு அந்த ஏதோ உதிக்கிறது திருஞான சம்பந்த பெருமானுக்கு. அங்கே தந்தை தாயாக இருக்கக்கூடிய சிகரத்திலே விமானத்திலே தோன்றக்கூடிய அந்த சுவாமி அம்பிகையை பார்த்து அந்த உணர்வு வந்து எழ கண்ணீர் விட்டு அழுகிறார். அப்பொழுது அந்த கண்ணீர் விட்டு அழுகும் பொழுது பெருமானால் பொறுத்திருக்க முடியுமா? முடியாது. அதுதான் புரிந்து கொள்ள வேண்டும். இதில் உள்ள ஞான வெளிப்பாடு. உடனே அம்பிகையுடன் அங்கே வந்து அம்பிகையிடம் உன்னுடைய துணை முலைகளிலே பொழிகின்ற இன்னடிசிலே அதை பொன்வள்ளத்திலே ஒரு பொற்கிண்ணத்திலே கலந்து ஊட்டு என்று பெருமான் ஆணையிட அம்பிகை அப்படி அதை கறந்து அந்த பாலை அந்த குழந்தைக்கு ஊட்டு அந்த கண்ணில் இருக்கக்கூடிய கண்ணீரை வந்து அம்பிகை துடைக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு வரலாறு. அது எண்ணறிய சிவஞானத்தை குழைத்து ஊட்டுவதாக அங்கே இது சேக்கிழார் பெருமான் அங்கே சொல்கிறார். அப்போ என்ன ஆயிடுதுன்னா, இதை ஊட்டினவுடனே இவர் சிவஞான சம்பந்தர் ஆயினார் என்று சொல்லி அந்த ஒரு குறிப்பையும் சேக்கிழார் தருகிறார். இந்த பாலை வந்து உண்ட பிறகு இந்த குழந்தைக்கு என்ன ஞானம் கிடைத்ததுன்னா, சிவனடியே சிந்திக்கும், சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம். அங்கே பால் வாங்கி நாம் அருந்துகிறோம் அல்லவா, அந்த விழாவில் என்ன ஒரு எண்ணம் வரணும்னா, இனிமேல் நாம் வந்து சிவபெருமானுடைய திருவடியை எப்பொழுதும் வந்து சிந்திக்க வேண்டும், தொடர்ந்து இடையறாது இயன்ற அளவு சிந்திக்க வேண்டும் என்ற ஒரு ஞானத்தை நாம் வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை நாம் வந்து பயில வேண்டும். சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம் பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம். அது என்ன சிவஞானம்னா, இந்த துன்பமே நிறைந்த இந்த மனித பிறவியை முற்றிலுமாக அறுத்து இந்த உயிராகிய நம்மை, இந்த உயிரை அங்கே சிவலோகத்தில் இருத்து அந்த சிவலோகத்து இன்பத்தை துய்க்க செய்யக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு ஞானம் இங்கே கிடைத்திருக்கிறது. சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம். திரு வந்து பெருகும். சிவபெருமான் திருவடியை சிந்திக்க சிந்திக்க உங்களுக்கு அனைத்து செல்வங்களும், இகலோக செல்வங்களும் அந்த பரலோக செல்வங்களும் ஞான செல்வங்கள் எல்லாமே பெருகும். சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம். பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம். அதாவது பவம் என்றால் இந்த பிறப்பு இறப்பு என்று இந்த மனித பிறவி தொடர்ந்து வருகிறது, தேவர்கள் பிறவி என்று சொல்லி இந்த உடலை எடுத்து வாழக்கூடிய பிறவிகளை எல்லாம் அறமாற்றி சிவபெருமானுடைய அவரோடையே வந்து ஏய்ந்து நின்று அந்த இன்பத்தை அளிக்கக்கூடிய பேரை கொடுக்கும். பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம். ஓமையிலா கலைஞானம். 64 கலைகள் சொல்கிறோம் இல்லையா, எதுவுமே இதுக்கு வந்து ஓமையே கிடையாது. இவையெல்லாம் வந்து பாச ஞானங்கள், பசு ஞானங்கள். இதே போல் பதிஞானம் இது கிடைக்கக்கூடியது. இதற்கு ஒப்பு உயர்வு எதுவுமே கிடையாது, எதுவுமே ஓமையே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு ஞானம் கிடைக்கும். உணர்வறிய மெய்ஞானம். உணர்வுகளால் இந்த பஞ்சபூதங்களாலான இந்த உடலிலே கொடுக்கப்பட்ட கருவிகளை கொண்டு அந்த உணர்வுகளால் அறிய முடியாத அந்த மெய்ஞானம் இந்த உயிருக்கு கிடைக்கும். அந்த பேற்றை இந்த உடலை வைத்துக்கொண்டே இந்த தவ முதல்வராகிய தவம் செய்த இப்படிப்பட்ட ஒரு பேற்றை பெற்று இப்படிப்பட்ட திருவிளையாடலை உலகத்தில் இயற்றுவதற்காக பரசமயத்தை எல்லாம் அந்த தீமைகளை எல்லாம் ஒழித்தருள சிவபெருமானால் கருவியாக கொல்லப்பட்ட அந்த தவம் பெற்ற தவத்தில் வந்து சிறந்த அந்த தவ முதல்வரான சம்பந்தர் தாம் உணர்ந்தார் என்று சொல்லி இந்த நிகழ்வை பாடுகிறார். இதற்கு வேறு ஏதாவது சான்று இருக்கிறதா? சேக்கிழார் கூற்றாக அமைந்திருக்கிறது. சேக்கிழார் வந்து பெருமான் உணர்த்த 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 ஒரு திரைப்பட தொலைக்காட்சி பெட்டியிலே நாம் எப்படி வந்து காண்கிறோமோ அப்படி வந்து அவர் சிந்தையில் உணர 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 அருளியது தான் இந்த பெரிய புராணம். ஞானசம்பந்த பெருமானுடைய திருஞான சம்பந்த பெருமானுடைய வாக்காலேயே இங்கே மதுரையிலே அவர் இருக்கும் பொழுது தந்தை அங்கே போகும்பொழுது மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் என்று எடுத்து பாடுகிறார் அல்லவா? அதில் இரண்டாவது பாடலாக போதையார் பொற்கிண்ணத்து அடிசில் பொல்லாதென தாதையார் முனிவுற தான் என ஆண்டவன் காதையார் குழையினான் கழுமல வளநகர் பேதையால் அவளுடன் பெருந்தகை இருந்ததே என்று அப்பாவை வினவுவார். போதையார்னா போதணிந்த அம்பிகை. போதையார் பொற்கிண்ணத்து அடிசில, பொற்கிண்ணத்திலே இந்த பால் அடிசிலை கொடுத்தார்களே அது வந்து பொல்லாது என யார் கொடுத்த எச்சில் பாலை உண்டா என்று அப்பா கம்பை எடுத்து ஓச்சுகிறார் அல்லவா? தாதையார் முனிவர்னா தாதையார் தந்தை கோபிக்க, சிவபாத இருதயர் கோபிக்க, தான் இணைய ஆண்டவன் தான் சிவபெருமான் என்னை ஆட்கொண்டான். அவருக்கு அடையாளம் காதையா. அங்கே அப்பாக்கிட்ட வந்து தோடுடைய செவியன் என்று அடையாளப்படுத்தினார் இல்லையா, இங்கே வந்து காதையார் குழையினன் கழுமல வளநகர் பேதையால் அவளுடன் பெருந்தகை இருந்ததே என்று அங்கே உணவுவார். இதே சுந்தரமூர்த்தி சாமிகள் அது வந்து நேரடி அகச்சான்று. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் துணைச்சான்றாக திரு நனிபள்ளி திருப்பதியத்தில் 7ஆம் திருமுறை 97வது பதிகம் 9வது பாடல்.
ஊனமில் காழிதன்னுள் உயர் ஞான சம்பந்தருக்கு அன்று ஞானம் அருள் புரிந்தான் நன்னும் ஊர் நனிப்பள்ளி அதே என்று சொல்லி இந்த நிகழ்வை வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் அற்புதமாக சுட்டி இருப்பார்கள். அன்பர்கள் இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நிறைய பேசியிருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 1700 பதிவுக்கு மேல் அந்த சிவ சம்பந்தமான திருமுறைகள் சம்பந்தமான புராணங்கள் சம்பந்தமான பதிவுகளை எல்லாம் இட்டு இருக்கிறேன். விரும்பும் அன்பர்கள் என்னோடு இணைந்து நன்மைகளை எய்துமாறு கேட்டுக்கொண்டு கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.